Hi friends, KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன்.
உங்கள் ஷோபா.
இந்த வீடியோ பதிவில் நாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம், அதாவது நேற்று நம்ம ஒரு டெஸ்ட் சொல்லியிருந்தோமா, என்ன டெஸ்ட்டு?
மோதிப்பார்.
மோதிப்பார் அப்படின்னு ஒரு டெஸ்ட் சொல்லியிருந்தோம். அந்த டெஸ்ட்டுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் தான் வந்து இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் எப்படி இதை ரிஜிஸ்டர் பண்ணுங்கிறது நான் சொல்கிறேன். கம்பல்சரி எல்லாருமே வந்து பார்த்தோன்னா இந்த ஃபார்மில் என்ன பண்ணணும், ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? தப்பாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடாதீங்க.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க ஃபர்ஸ்ட் 300 மெம்பர்ஸ்.
ஓகேங்களா? ஸோ மொதல் 300 பேர், அதாவது 300 ரேங்க் மட்டும் தான் நம்ம வந்து ரிலீஸ் பண்ணுவோம்.
ஓகேங்களா?
ஓகேங்களா? மொதல் 300 ரேங்குன்னு கிடையாது, 300 மார்க் மொதல் ஆர்டரில் வரக்கூடிய மொதல் 300.
மார்க்.
ஓகேங்களா?
அதுல நீங்க வர்றதுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் ஃபர்ஸ்ட்.
ஆமாம். ஸோ மேடத்துக்கு கொஞ்சம் தொண்டை கட்டியிருக்கு. ஸோ கொஞ்சம் வாய்ஸ் லோவாக தான் வரும். அது அதனால் 3 டேஸ் வந்து வீடியோஸ் எதுவும் கொடுக்க முடியல அவங்களால.
ஆமா, கொஞ்சம் இப்பதான் கொஞ்சம் ரெக்கவர் ஆயிட்டு வரேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, வாய்ஸ் அப்படிதான் இருக்கும்.
ஓகே, பார்க்கலாம். இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் எப்படி ஃபில் பண்ணுங்கிறது நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், ஃபர்ஸ்ட் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். டெலகிராம்லேயும் நான் வந்து சென்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? இது வந்து பேட்ச் ஸ்டூடெண்ட், யூடியூப் ஸ்டூடெண்ட் ரெண்டு பேருமே ஃபில் பண்ணணும். ஏன்னா உங்கள் ரெண்டு பேத்துக்கு ஒரு காம்படிஷன், அந்த காம்படிஷனே ஒரு ஆரோக்கியமான ஒரு காம்படிஷனாக தான் இருக்கும்.
ஆமா
ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், மோதிப்பார் TEST REGISTRATION FORM கீழே லிங்க் கொடுத்தனா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு நேம், உங்களோட நேம் கொடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுடைய பிளேஸ், என்ன பிளேஸும் நீங்கள் அதை கொடுத்துக்குங்க. ஓகேங்களா? உங்கள் டிஸ்ட்ரிக்டாக இருக்கட்டும், இல்லை உங்கள் ஊர் பேராக இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஜெண்டர், மேல் ஃபீமேல் அப்படிங்கிறது கொடுத்துக்குங்க. உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துக்குங்க.
ஆமா,
ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோன்னா இமெயில் ஐடி, உங்களுடைய email ID, personal email ID, ஏதோ ஒரு இமெயில் ஐடி கொடுத்துக்குங்க. அதே மாதிரி நீங்கள் தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமாங்கிறது மென்ஷன் பண்ணுங்க.
ஏன்னா இந்த டெஸ்ட் கொஷின் பேப்பர் வந்து உங்களுக்கு பைலாங்குவல்ல தான் இருக்கும். ஸோ அதனால
ஸோ போத் தமிழ் இங்கிலீஷில் தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி டைப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ், இதான் ஹைலைட்டடு.
அது நீங்க
நீங்கள் பேட்ச் ஸ்டூடெண்டா யூடியூப் ஸ்டூடெண்டா அப்படிங்கிறது நீங்கள் என்ன பண்ணணும், இந்த இடத்துல நீங்கள் கொடுக்கணும். ஓகே, ஏன்னா உங்களுக்குள்ள தானே ஒரு போட்டியே.
ம்
ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், இது ரெண்டுமே நம்ம வந்து கொடுக்கணும். ஸோ வேற ஒன்றும் கிடையாது. இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாளைக்குள்ள எல்லாருமே ரிஜிஸ்டர் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? மேக்ஸிமம் இன்னைக்கு நாளைக்குள்ள ரிஜிஸ்டர் பண்ணிக்கங்க. இப்போ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோங்க. ஸோ நடுவில் வந்து பார்க்குறவங்க அவங்க ரிஜிஸ்டர் பண்ணிப்பாங்க. இப்போ கரண்ட்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் சார், உங்களோட சேனலில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்க இன்னைக்கு நாளைக்குள்ள மேக்ஸிமம் நீங்கள் என்ன பண்ணுங்க, ரிஜிஸ்டர் பண்ணிங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலுமே, அதாவது நீங்கள் இவங்க இந்த டெஸ்ட் வந்து அட்டன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறவங்க மட்டும் பண்ணுங்க.
ஆமா, அதே மாதிரி டெஸ்ட் வந்து சின்சியரா அட்டன் பண்ணுங்க.
சும்மா சும்மா ரிஜிஸ்டர் பண்ணக்கூடாது. எனக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன், ஆமாம், சும்மா ஃபார்மாலிட்டிக்கு நீங்கள் வந்து இப்போ இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த டெஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் படித்து அதை வந்து பிரோஜனமாக எழுதணும். சும்மா ஃபார்ம் ஃபில் பண்ணுறங்கிறது பேரில் தயவு செஞ்சு யாரும் பண்ணாதீங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த டெஸ்ட் நான் எழுதுறேன் சார், நான் மோதி பார்க்குறேன், என்ன ஆனாலும் பரவாயில்ல, என்னால் முடிஞ்ச முயற்சி என்னோட பெஸ்ட்டு நான் கொடுக்குறேன்ட்டு அந்த ஒரு உத்வேகம் இருக்கிறவங்க மட்டும் பண்ணுங்க. நான் சும்மா பண்ணி வச்சுட்டேன், நான் படிக்கலை, நான் எழுத மாட்டேன் அப்படின்னா தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன்னா எங்களுக்கான கவுண்ட் எப்படி தெரியும்னா எவ்வளோ பேர் எழுதுறாங்க, ஸோ எவ்வளோ பேர் இதில் ஆர்வமாக இருக்காங்க, எந்த அளவுக்கு ஒரு காம்படிஷனாக இருக்க போகுது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மே. ஓகேங்களா?
அது மட்டும் இல்லாம இதுக்கு போட போற எஃபெக்ட், நாங்க போட போற எஃபெக்ட் வந்து நிறைய. ஏன்னா உங்களுக்கு பைலாங்குவல்ல கொஸ்டின் எடுக்கணும். ஸோ இது
இல்லை, அது மட்டும் கிடையாது, அந்த டெஸ்ட்டுக்கு உங்களை தயார்படுத்துறது இருக்குல்ல. இப்போ உங்களை வந்து இந்த டெஸ்ட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போகிறது கிடையாது. இந்த டெஸ்ட்டுக்கு உங்களை டே பை டே எங்களோட உழைப்பு வந்து உங்களை தயார்படுத்திக்கிட்டே இருக்கும். அந்த எக்ஸாமுக்குள்ளே போகும்போது அந்த ரீச் பண்ண மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லாரும் உள்ளே போகும்போது ஒரு பெரிய காம்படிஷன் தான் இருக்குது. இதில் யார் வின் பண்ணுவா, யார் அந்த 300க்குள்ளே வருவாங்கிறது யாருக்குமே தெரியாது. ஏன்னா காம்படிஷன் அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. ஓகே, நான் வந்து சாதாரணமாக சொல்லப்பா, உண்மையிலுமே காம்படிஷன் வந்து அந்த அளவுக்கு ஆயிடுச்சு.
கரெக்ட்.
ஸோ நேற்று கூட வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய பேட்சில் வந்து ஸ்கெடியூல் 1 டெஸ்ட் ரிப்போர்ட் வந்து பார்த்தா நேற்று அமிச்சேன்.
ஆமா.
அதில் நான் சொல்லியிருந்தேன், என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, மொதல் 300 ரேங்க் வாங்குறவங்க மட்டும் தான் நான் கொடுப்பேன்னு நான் சொல்லியிருந்தேன் டெஸ்ட் ரிப்போர்ட். நான் உங்களுக்கு வேணால் காட்டுறப்ப. ஆனால் நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, மொதல் 300ங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமான ஸ்கோராக இருக்குது அப்படிங்கிறனால ஒரு 500 ஃபர்ஸ்ட் 500 500 வந்து பார்த்தோன்னா ஸ்கோர் இருக்கிறவங்களுக்கு நான் அனுப்பிச்சிருந்தேன்.
500 500
அந்த 500க்கு எவ்வளோ தெரியுமா வந்துச்சு? 185 ப்ளஸ் எடுத்திருந்தா மட்டும்தான் அந்த 500 ரேங்க்குள்ளேயே வந்தாங்க.
5.
நீ விளையாட்டுக்கு நான் சொல்ல, நானும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. நம்ம பேட்சில் நீங்கள் பேட்ச் ஸ்டூடெண்ட் பார்த்துருப்பீங்க. நான் சொல்லுங்கள்.
அப்பனா உங்களுடைய காம்படிஷன் வந்து எந்த அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்றத வந்து பாத்துக்கோங்க.
ஆமாம், விட்டு கொடுத்துடக்கூடாது. நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை யூடியூப் யார் வின் பண்ணாலும் நம்ம ஸ்டூடெண்ட் தான்.
ஆமா.
இருந்தாலும் என்னன்னா உங்களுக்குள்ள ஒரு காம்படிஷன் மாதிரி இருந்தால் தானே கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். ஓகேங்களா? இங்கே பாருங்க, இது ஸ்கெடியூல் 1ஓட டெஸ்ட் ரிப்போர்ட் நேற்று நம்ம குரூப்பில் கொடுத்தேன். ஓகேங்களா? நான் உங்களுக்கு ஓரலாக காட்டுறேன். இதில் பாருங்க, மொதல் 3 பேர் வந்து 200 அவுட் ஆஃப் 200 வாங்கியிருப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட பாருங்க, உங்களுக்கு நான் ஓரலாக காட்டுறேன். ஸோ இங்கே பாருங்க, இங்கே ரேங்க் இருக்கும்.
ஃபர்ஸ்ட் 100 ரேங்க் பாருங்களேன்.
ஃபர்ஸ்ட் 100 ரேங்க் மட்டும் பாருங்களேன். 100 ரேங்க், ஃபர்ஸ்ட் 100 ரேங்க் 194, 194 தான் 100 ரேங்கு. அப்போ பாருங்க, 100 ரேங்க்குள்ள வரணும்னே. இப்போ கிட்டத்தட்ட வந்து பாருங்க, ஒரு 200 ரேங்க் பாருங்க. 200 ரேங்க் பிரியங்கா நாமக்கல் 192. அப்போ 190க்கு மேலேயே உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400 பேர் கிட்ட வந்துட்டாங்க. இங்கே பாருங்க, 190 கிட்ட இருக்கு பாருங்க, 190 இது வரைக்கும் இருக்கு. ஓகேங்களா?
300 வந்து 190 கிட்ட.
296 பாருங்க, 296 சுரேகா பட்டுக்கோட்டை ஃபீமேல் 190.
அதான்.
அப்போ பாருங்க, அந்த 190க்கு மேலே 300 மெம்பர்ஸ் இருக்காங்க. இது எப்படி சாத்தியம் சார்? இவ்வளோ பேர் எடுக்க முடியுமானா நம்ம அந்த வீக்கில் கொடுத்த அந்த கோச்சிங் தான்.
ஆமா,
நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்டோ இல்லை யூடியூப் ஸ்டூடெண்ட்டுக்கோ இருக்கட்டும், அந்த போன வீக்கில் நம்ம வந்து எந்த மாதிரி உங்களுக்கு நம்ம வந்து உங்களை நம்ம தயார்படுத்தணும், ஈச் அண்ட் எவரி இயலும் சரி, ஒவ்வொரு பாடமும் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நம்ம தயார்படுத்தி உங்களை டெஸ்ட் நம்ம வந்து அந்த லைவ் டெஸ்ட் நம்ம வந்து கொடுத்துருந்தோம். அந்த லைவ் டெஸ்ட்டோட ரிஃப்ளெக்ஷன் தான் இந்த மார்க், வேற ஒன்றுமே கிடையாது. அது நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட் எல்லாருக்குமே தெரியும்.
கண்டிப்பா.
ஏன்னா இங்கே நம்ம பார்க்குற அந்த விஷயங்கள், கேட்குற அந்த விஷயங்கள் ஈச் அண்ட் எவ்ரி பாயிண்ட் மைண்டில் நிறுத்திட்டோம். அங்கே அவங்க ரீகால் பண்ணும்போது ஈஸியாக போயிடுச்சு. அங்கே டெஸ்ட் சூப்பராக அட்டன் பண்ணிட்டாங்க. எந்த ஆங்கிளில் கொஸ்டின் கேட்டாலும் ஈஸியாக போட்டுறாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஓவராலாக தான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்க, 500 பேர்த்துக்கு பாருங்க, நான் கடைசி மார்க் நிறுத்தினது எப்போ, எந்த மார்க்னு பாருங்கள். ஏன்னா நான் சொல்லிட்டு எல்லாரோட மார்க் நான் கொடுக்க மாட்டேன். இங்கே பாருங்கள், 546, 185 ஸ்டாப் பண்ணிட்டேன்.
506
அப்போ அந்த 180 to 185 கொஞ்சம் இருப்பாங்க. அப்போ நீங்கள் நல்ல மார்க் எடுக்கணும். அதாவது வரக்கூடிய டெஸ்ட்டில் நீங்கள் எந்த அளவுக்கு மார்க் எடுக்கணுங்கிறது தெரிஞ்சுக்கங்க, எந்த அளவுக்கு காம்படிஷன் இருக்குங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ நுணுக்கமாக படிக்கணும். இதை பார்த்து பயப்படணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா ஈஸியான சிலபஸ் தான். நீங்கள் போர்ஷன் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஹெவியாக இருக்கும்போது தான் உங்களுக்கு கட் ஆஃப் கம்மியாகும். போர்ஷன் கம்மியாக இருக்கும்போது எல்லாருமே 190க்கு எடுக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க, மேக்ஸிமம் ட்ரை பண்ணுவாங்க.
ட்ரை பண்ணுவாங்க. மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து டோட்டலா நாங்க வந்து ஒன் டே பை டே வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண போறோம் இதை நம்ம முடிக்கிறதுக்காக.
மொத்தம் 9 பாடம் தாங்க. ஜிகேல 9 பாடம். இதில் வந்து ஒரு 14 இயல், 14 இயலா,
9 + 4 13,
14 இயல் ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா 3 3 மேக்ஸ் டாபிக் ஓகேங்களா.
3 3 சயின்ஸ் டாபிக், அவ்வளவுதான்.
இவ்வளோதாங்க. இந்த போர்ஷனுக்குள்ள 190ங்கிறதுல சாதாரணமாக எடுக்கலாம், சாலிடாக எடுக்கலாம். நீங்கள் வந்து அதை பற்றி நீங்கள் வந்து ஒரே பண்ண தேவையில்ல. இன்னமும் நம்ம வந்து யூடியூப் ஸ்டூடெண்ட் வந்து சளைச்சவங்க கிடையாது ஓகேங்களா. ஏன்னா நம்ம சைலண்ட் கில்லர் ஓகேங்களா.
ஏன்னா அவங்க சைலண்டா படிப்பாங்க.
ஸோ ஏன்னா அவங்க தானே நம்ம பேட்சுக்கு வந்திருக்காங்க. ஸோ எல்லாருமே நாம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பிரித்து நம்ம பண்ண மாட்டோம் ஓகேங்களா. இப்போ பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து அந்த வீக்கெண்டு டெஸ்ட் உங்களுக்கும் அதே உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அந்த லைவ் டெஸ்ட்லேயும் மோர் ஓவர் எல்லாருக்கும் வந்து கொடுக்குற ப்ரிப்பரேஷன் லெவலாக இருக்கட்டும், இல்லை டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு நம்ம வந்து பாருங்கள், இப்போ 3 வாரத்துக்கு சேர்த்து ஒரு டெஸ்ட் வைக்கிறோம்.
ம்
இப்போ நம்ம பேட்சுக்கு வந்து நம்ம வீக்லி வீக்லி வச்சாலும் 3 வாரத்துக்கு ஒரு டெஸ்ட்டு உங்களையும் நம்ம தயார்படுத்துகிறோம், அவங்களையும் தயார்படுத்தி தான் நம்ம வைக்கிறோம். இதில் பாரபட்சம் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் நுணுக்கமாக இதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா யார் வேணால் என்ன பண்ணலாம், இந்த ஸ்கோர் எடுக்கலாம் ஓகேங்களா.
கண்டிப்பா.
இதில் வந்து யூடியூப் ஸ்டூடெண்ட் வந்து கிடையாது. நீங்கள் மொதல் 10 ரேங்க் யூடியூப் ஸ்டூடெண்ட் வந்தாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஏன்னா நீங்கள் சைலண்டாக படிப்பீங்க. பட் பேட்ச் ஸ்டூடெண்ட் விட்டு கொடுக்க மாட்டாங்க. என்னன்னா இதுக்குள்ள ஒரு ஆரோக்கியமான ஒரு போட்டி இருக்கணும். யார் வின் பண்ணாலும் எனக்கு சந்தோஷம் தான். ஆனால் இருந்தால் என்னென்னா எங்கள் ஸ்டூடெண்ட் தான்.
ஃபைனலி எல்லாருமே எங்க ஸ்டூடெண்ட்ஸ் தான்.
இது எதுக்காகனா ஓகே, இது ஒரு உங்களுக்குள்ள ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தும்ல. ஏன்னா என் ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இங்கே இப்போ இந்த போட்டிக்கு கிரியேட் ஆயிடுச்சா, இதே போட்டி நான் என்ன பண்ணுவேன்னா, நம்ம சொல்லுவாங்களே பக்கத்து டீமில் டே பெட் மேட்ச் வச்சு பார்க்கலாமா அப்படின்ட்டு, பக்கத்தில் யாராவது இருந்தாங்கன்னா, இப்போ சாய் சாரா இருக்காருன்னு வச்சுங்க, சார் உங்கள் டீமுக்கு எங்கள் டீம் போட்டி போட்டு பார்க்கலாமா அப்படின்ட்டு ஒரு வாரம் நடுவில் கூட வந்து என்ன பண்ணலாம், நம்ம ஒரு மாதம் கழிச்சு முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் இது எங்கள் இது போட்டி போட்டு பார்க்கலாமான்னு ஒரு டெஸ்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணலாம். இது எல்லாமே என்ன உங்களுக்குள்ள ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்துறதுக்காக தான். இப்போ நம்மளுக்குள்ளே 2 டீமாக பிரிஞ்சு நம்ம டெஸ்ட் எழுதுறோம். அதுக்கப்புறம் பக்கத்துல நாட்டில் போயிட்டு பெட் மேட்ச் வச்சுக்கலாமா, என் ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட் பெட் மேட்ச் வச்சுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம பண்ணலாம். எல்லாமே உங்களை படிக்க வைக்கிறதுக்கான ஒரு உத்வேகம், ஒரு காம்படிஷன், உங்களுக்குள்ள நான் வரணும், இந்த ரேங்க்குள்ளே வரணும் அப்படிங்கிறதுக்காக தான், வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா பொதுவாக இருக்கக்கூடிய காம்படிஷன் ரொம்ப முக்கியம். ஒரு வட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய காம்படிஷன் அப்படிங்கிறது ஓரளவு எல்லாம் ஸ்கோர் பண்ணியிருக்கோம். அடி அடி அடியே சர்க்கிள் பெருசாகணும். இப்போ என் பேட்சுக்குள்ளே இந்த மார்க்குங்கிறது அவங்க அங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை வச்சு தான்.
இப்போ இது வந்து பொதுத்தளம் ஆயிடுச்சு, எல்லாருமே அட்டன் பண்ணுவாங்க. KRISHOBA ACADEMY students overall test இது. அதுக்கப்புறம் ஓவராலாக எல்லா வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாரும் எழுதுறது. இதுதான் வந்து நமக்கு ஒரு காம்படிஷனுக்கு அழகு. அங்கே நம்ம டிஎன்பிஎஸ்சி போகும்போது ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வேற ஒன்றும் கிடையாது,
கான்ஃபிடென்ட்டாக படிங்க, சின்சியராக இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க.
உங்களுக்கு பண்ணாதீங்க.
ஏனோ தானோட்டு வந்து அட்டன் பண்ணாதீங்க.
ஓகேங்களா?
ஓகேங்களா?
நான் பெஸ்ட்டாக கொடுக்கணும். இதில் வந்து ஓகே சார் நான் 300 ரேங்க்குள்ளே வரல அப்போ நான் வேஸ்ட்டா அப்படின்னா அப்படி கிடையாது.
அப்படிலாம் கிடையாது.
இதுக்குள்ள ஒரு உத்வேகம் தான். அடுத்த டெஸ்ட் எடுக்கும்போது எடுத்துகிட்டு போகிறீங்க. உங்களோட ஒரு எங்க நான் சொல்கிறேன்ல, ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்தடுத்து அடுத்து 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 வந்தீங்கன்னா தான் மேலே வர முடியும். நீங்கள் வந்து ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு நான் வந்து ஸ்ட்ரக்குன்னு மேலே வரணும் அப்படின்ட்டு எல்லாம் நம்ம பண்ண முடியாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ ஒரு இப்போ இதில் வந்து 185 எடுத்திருப்பாங்க. 184 எடுத்தவங்க நல்லா படிக்கலன்னா கிடையாது.
ஆமாம்,
அவங்க தெரிஞ்ச ஒரு 5 கொஸ்டின் தப்பு பண்ணியிருப்பாங்க. அந்த தப்பை நம்ம ரெக்டிஃபை பண்ணணும். அதோட வேல்யூ நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு மார்க்கோட வேல்யூ நீங்கள் இங்கே பார்க்கும்போது இவ்வளோ தெரியுதுன்னா ஓவரால் எழுதும்போது எப்படி தெரிஞ்சிருக்குன்னு பாருங்க.
கண்டிப்பா
சே, நம்ம ஒரு மார்க் எடுத்திருந்தா 185 எடுத்திருப்போமே, ஒரு 10 மார்க் சேர்த்து எடுத்திருந்தா நம்ம வந்து டாப்ல வந்துருப்போமே. அந்த 10 மார்க் எனக்கு தெரிஞ்ச கேள்வி நான் தப்பு பண்ணிட்டேன், நான் படிச்சுட்டு தான் போனேன், ஆனால் ஏன் தப்பு பண்ணேன்? அடுத்த டைம் நீங்கள் வந்து அந்த ஒரு மார்க் கூட மிஸ் ஆகாத அளவுக்கு நுணுக்கமாக படிப்பீங்க.
கண்டிப்பா. அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம லாஸ்ட் டைம் வந்து கட் ஆஃப் வந்து 187 அப்படி அந்த அளவுக்குலாம் போயிடுச்சு அப்படின்னாலே வந்து காம்படிஷன் வந்து மேல வந்துருது.
இல்லை டாப் மார்க் 180க்கு மேலே 185க்கு மேலே வந்துச்சு இல்லை, அப்படிங்கும்போது காம்படிஷன் கண்டிப்பாக இருக்கும். கொஸ்டின்ஸ் எவ்வளோ டஃப்பாக கேட்டாலுமே அந்த கொஸ்டின்ஸுக்கு தகுந்த மாதிரி வந்து கட் ஆஃப் வந்து பார்த்தோன்னா, இப்போ முன்னெல்லாம் வந்து கொஸ்டின் கஷ்டமாக கேட்டால் கட் ஆஃப் குறையும்பாங்க.
இருக்கும்.
இப்போ அப்படி கிடையாது.
அந்த மாதிரிலாம் இல்லை.
ஏன்னா கொஸ்டின் டஃப்பாக கேட்டாலுமே அவங்க வந்து தயாராகிடுறாங்க.
ம்
அவங்க ப்ரிப்பேர் பண்ணுறதே டஃப்பான வந்து கொஸ்டின் கேட்டால் எப்படி அட்டன் பண்ணுறங்கிற அளவுக்கு தான் ப்ரிப்பேரே ஆகுறாங்க. நீங்களும் அப்படி தான் ப்ரிப்பேர் ஆகுறீங்க, தயார்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
நாங்களும் உங்களை அப்படிதான் தயார்படுத்திட்டு இருக்கோம்.
ஓகேங்களா?
சரிங்களா?
அதனால் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த எண்டில் வந்து நீங்கள் இப்போ நீங்கள் கொடுக்கக்கூடிய உழைப்போட ரிசல்ட்டுங்கிறது அந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் உட்காரும்போது உங்களுக்கு தெரியும். தமிழ் ஒவ்வொரு கொஸ்டினும் பார்க்கும்போது அவ்வளோ ஈஸியாக இருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு நம்ம ரிவிஷன் கொடுப்போம். நீங்கள் கவலையப்படாதீங்க. ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுக்குமே உங்களுக்கு நம்ம ரிவிஷன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஓகேங்களா? ஒவ்வொரு இடத்துலையும் உங்களுக்கு இதோட ரிஃப்ளெக்ஷன் உங்களுக்கு போயிட்டே இருக்கும். கடைசி வரைக்கும் எண்டில் போயிட்டே இருக்கும். அதை மொதல் 3 மாதம் இப்போ நம்ம பண்ணுற ஒர்க்கு அடுத்த 3 மாதம் இன்னும் டபுளாகவே இருக்கும்.
கண்டிப்பா.
அது நீங்கள் எல்லாமே பார்ப்பீங்க. ஓகேங்களா? ஸோ
எல்லாருமே இந்த டெஸ்ட் வந்து நீங்க OMRல தான் எழுத போறீங்க.
OMR சீட்டில் எழுதணும். அது எப்படி மார்க் என்ட்ரி பண்ணணும் எல்லா ப்ரொசீஜரும் நான் சொல்கிறேன்.
ஓகேங்களா?
அந்த டைமில் நான் சொல்கிறேன்.
ஃபர்தரா ஒரு ஒரு வீடியோவா உங்களுக்கு வந்து அப்லோட் ஆகும்.
அது நியர்பை வரும்போது சொல்கிறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? இப்போதைக்கு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் எப்படி மார்க் என்ட்ரு பண்ணணும், எப்படி டெஸ்ட் ரிப்போர்ட் கொடுப்போம், அதில் சர்ப்ரைஸான நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம எல்லாமே நம்ம பின்னாடி பார்த்துக்கலாம்.
ஸோ இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து இன்னைக்கு நாளைக்குள்ள பண்ணிடுங்க.
இப்போதைக்கு பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? விருப்பம் இருக்கிறவங்க, அதாவது நான் டெஸ்ட் எழுதுறேன்னு விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் பண்ணுங்க. சும்மா பண்ணி வைக்கணும்னு பண்ணி வைக்கக்கூடாது. நான் சொல்கிறத பொறுத்துங்களா?
ஓகே,
சரி, ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன்.
உங்க ஷோபா.
Thank you.
நன்றி.